அம்மாடி லலிதா, இன்னிலேருந்து நம்ம புது வாழ்க்கை வாழ போகிறோம். இனிமேல் உன் வாழ்க்கையில பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்து உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு நம்பி தாங்க உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன். இந்த வாழ்க்கையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இல்லை லல்லு, எங்கள் அம்மா நினச்சதான் எனக்கு பயமாக இருக்குது. அவங்க எப்படியா நான் சமாளிக்கணும். ஒரே பையனா, தங்கச்சி ஒருத்தி தான் இருக்கா வீட்டில். அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்களான்னு பார்க்குறேன். நம்ம பேசிக்கலாம்.
இப்படிலாம் பேசாதீங்க. இதுக்கு தான் நானும் பயந்தேன். சரிங்க, நம்ம இங்கேயே நேரத்தை கடக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா, அம்மா எங்கே இருக்கீங்க? இங்கே வாங்க, வீட்டுக்கு ஒரு விருந்தாளியை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஏங்க எனக்கு கையெல்லாம் நடுங்குது, உங்களுக்கே தெரியுதா? என் கையெல்லாம் உதறிட்டு இருக்குதுங்க, பயமாக வேற இருக்குது.
லல்லு பயப்படாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அம்மா வந்துட்டு இருக்காங்க, அமைதியாரு.
என்றா மவனே குமாரு, என்னடா விஷயம்? யாரா அந்த பொண்ணு கழுத்துல தாலியோட வந்திருக்கா வேற?
அம்மா, நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். இவ தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மருமக. குத்து விளக்கு ஏற்றுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கேன்.
என்னடா என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க? யாரா இந்த பொண்ணு? என்ன கொலை கோத்திரம், என்ன இளவுனே தெரியல, நீ பாட்டு கூட்டு வந்திருக்க. என்னங்க இங்க வந்து பாருங்க, உங்க பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க.
ஏண்டி ஏண்டி மங்கம்மா, என்னாச்சு? ஏண்டி கத்திட்டு இருக்க?
இங்க பாத்தீங்களா இவன் பண்ண காரியத்தை? ஏதோ ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்திருக்கான், என்னானே தெரியல.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு மனசில் பிடிச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவள் என் கூட காலேஜில் படித்தவ, என் கூட வேலை செஞ்சவ, எனக்கு பிடிச்சிருக்குது. அவளுக்கு சொந்தம்னு யாருமே இல்லை, நாம தான் இருக்கோம். நாம தான் அவளை பார்த்துக்கணும்.
என்னது அனாதை பொண்ணா? என்னடா என் மண்டையில கல்லை தூக்கி போடுற? உன்னை நான் எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், இப்படி ஏமாத்திட்டியேடா. அவளுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
அப்பா, அம்மா தான் புரிஞ்சுக்கல, நீயாவது புரிஞ்சுக்கப்பா. நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, எப்படினாலும் அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னை நீங்களாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மவனே, எனக்கு அதெல்லாம் இல்லடா. எங்கள்கிட்ட சொல்லாம நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரு வருத்தம் தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா. மங்கம்மா, நான் சொல்றது கேளு, ஆசீர்வாதம் பண்ணு பசங்களை.
இந்த வீட்டில் யார் என் பேச்சை கேட்குறா? சரி, என்னவோ ஆசைப்பட்டுட்ட, கல்யாணம் பண்ணிட்ட, நல்லா இருங்க ரெண்டு பேருமே. சரி சரிடா, நடந்தது நடந்துருச்சு. மருமகளை உள்ளே கூட்டு போடா, வந்துடுறேன்.
பாத்தியா லல்லு, எங்கள் அம்மா எவ்வளோ சீக்கிரம் மாறிட்டாங்க பாத்தியா? எனக்காக எதுனாலும் எங்கள் அம்மா செய்வாங்க. சரி வா, எங்கள் வீட்டை நான் சுற்றி காமிக்கிறேன் உனக்கு. வீட்டில் ஒரு சுட்டி தங்கச்சியும் இருக்கா, அவளையும் நான் காமிக்கிறேன். வா போகலாம் உள்ள.
ஆமாங்க, உங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அத்தை, உங்களை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் தான் அத்தை தெய்வம்.
அடியே, நானா தெய்வம்? இந்த தெய்வம் பத்திரகாளியாக ஆக போகிறேன், வேணாம் பாரு. என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா ஒரு அனாதை நீயே வந்து இந்த சொத்தை அனுபவிக்கலான்னு பார்க்குறியா? கூடிய சீக்கிரம் உன்னை என் பையன் கையாலேயே துரத்தி விட்டுட்டு என் அண்ணன் பொண்ணை மருமகளாக வைக்கிறேன் பாரு.